இந்த வீடியோவில் நம்ம spiral hemming கிளாம்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த spiral hemming கிளாம்போட பயன்பாடு என்னன்னா, துணியோட ஓரத்தை உருட்டி தச்சு கொடுக்கும். நான் போன வீடியோவில் ஹெம்மிங் ப்ரெஷர் ஃபுட்டை பற்றியும் கருடு ஸ்க்ரோல் ஹெம்மர் ஃபுட்டை பற்றியும் சொல்லியிருப்பேன். அந்த ஹெம்மிங் ப்ரெஷர் ஃபுட் துணியோட ஓரத்தை மடித்து தச்சு கொடுக்கும். கருடு ஸ்க்ரோல் ப்ரெஷர் ஃபுட் துணியோட ஓரத்தை சுருட்டி தச்சு கொடுக்கும். ஆனால் இந்த spiral hemming clamp துணியோட ஓரத்தை உருட்டி தச்சு கொடுக்கும். இந்த spiral hemming clamp என்னென்ன அளவுகளில் இருக்குது, அதை எப்படி ஒரு முறையாக மிஷினில் செட் பண்ணி துணியோட ஓரத்தை உருட்டி தைக்கலாம்னு வாங்க வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஸ்பைரல் ஹெம்மிங் கிளாம்பை ப்ரெஷர் ஃபுட் ஃபிட் பண்ணுறது மாதிரி இல்லாமல் நீடில் பிளேட் ஸ்க்ரூவில் ஃபிட் பண்ணிக்கிட்டு நம்ம எடுத்துக்கிட்ட துணியோட ஒரு மூலையை அந்த கிளாம்பில் உருளை மாதிரி இருக்கிற மவுத் வழியாக ஃபீட் பண்ணோம்னா நமக்கு துணியோட ஓரத்தை ஒரே ஈவனாக உருட்டி தச்சு கொடுத்துரும். இப்போ நான் எடுத்துக்கிட்ட கிளாம்போட அளவு 3 mm, அதாவது நமக்கு துணியோட ஓரம் 3 mm மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக 4 mm அளவுள்ள ஸ்பைரல் ஹெம்மிங் கிளாம்பை செட் பண்ணுறேன். நமக்கு துணியோட ஓரம் 4 mm மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக 5 mm அளவுள்ள spiral hemming கிளாம்பை செட் பண்ணுறேன். நமக்கு துணியோட ஓரம் 5 mm மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக 6 mm அளவுள்ள spiral hemming கிளாம்பை செட் பண்ணுறேன். நமக்கு துணியோட ஓரம் 6 mm மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக 7 mm அளவுள்ள spiral hemming கிளாம்பை செட் பண்ணுறேன். நமக்கு துணியோட ஓரம் 7 mm மடித்து தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக 8 mm அளவுள்ள spiral hemming கிளாம்பை செட் பண்ணுறேன். நமக்கு துணியோட ஓரம் 8 mm மடித்து தச்சு கொடுக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இந்த spiral hemming clamp use பண்ணி துணியோட ஓரத்தை அந்தந்த கிளாம்ப் அளவுக்கு ஏற்றது மாதிரி மடித்து தச்சு கொடுத்துருக்கு. இந்த spiral hemming clamp ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.